இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதிகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், அஸ்ட்ராலஜி ஜாதகம் பற்றி இல்லை. This is unsigned. மிதுன ராசி நேயர்களே, Gemini constellation மிதுன ராசியில் ஒருத்தரில் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஜெமினினா லாட்டினில் ட்வின்ஸ்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த Gemini கான்ஸ்டலேஷனுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்தில் படுத்துட்டு இருக்கிறது போல தான் உங்களுக்கு தோன்றும். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க, ட்வின்ஸ். எனக்கு நேரத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே பாபிலோனியன் காலத்திலிருந்தே இந்த Gemini பற்றின குறிப்புகள் இருக்கிறது இருக்க தான் செய்யுது. முக்கியமாக பழங்கால கிரேக்கர்களும் ரோமானியர்களும் இந்த கான்ஸ்டலேஷனை வானத்தில் பார்த்தாலே போதும் கப்பல் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்களாம். ஏன்னா வானத்தில் ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு கான்ஸ்டலேஷனாக இதை பார்த்துருக்காங்க. பிரைட்டஸ்டான நட்சத்திரங்கள் இருக்கு அண்ட் கடலோட ஓரியன்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த நட்சத்திரங்களும் பிளேஸ் ஆகியிருக்கு. அந்த சமயத்தில் நட்சத்திரங்களை பார்த்து பயணம் பண்ணுறவங்க ஈஸியாகவே கடல் பிரயாணத்தை மேற்கொள்றதுக்கு இந்த கான்ஸ்டலேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. சரி, நாம் எப்படி வானத்தில் அந்த கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிக்கிறது? ரொம்பவே சிம்பிள். வானத்தில் தெரிகிற இந்த மூணு நட்சத்திரங்களை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரையன் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெல்ட்டில் நடுவில் இருக்க அந்த நட்சத்திரத்தை தொட்ட மாதிரியே ஒரு இமேஜினரி கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு டைரெக்டாகவே உங்களை இந்த Gemini constellation கிட்ட தான் போய் சேர்க்கும். ஸோ எப்போல்லாம் நீங்கள் வானத்தில் இந்த ஒரையன் பெல்ட்டை பார்க்குறீங்களோ அந்த பெல்ட்டோட சென்டர் பாயிண்டில் இருக்க மிடில் நட்சத்திரத்தை நோக்கி ஒரு கோடு நீங்கள் மேலே போடும்போது அது கரெக்டாக ரெண்டு முக்கியமான நட்சத்திரத்துக்கு சென்டரில் கிராஸ் ஆகும். இந்த ரெண்டு நட்சத்திரங்களுமே இந்த Gemini ட்வின்ஸோட தலைகளாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒன்று பாலக்ஸ், இன்னொன்று கேஸ்டா. இந்த தலைகளை நீங்கள் கண்டுபிடிச்சாலே அவங்க உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஒரேனுக்கு நேராக இருக்க அந்த சமயத்தில் மோஸ்ட்லி இந்த கான்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா படுத்த மீனி தான் இருக்கும். மோர் லைக் இவங்க ரெண்டு பேருமே வானத்தில் ஒன்றா படுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் தான் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அண்ட் இதுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி இருக்குங்க. கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் ஜியூஸ் அவர் தான் மிக முக்கியமான கடவுள். அவர் லேட்டா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரசியை பார்த்து காதல் கொண்டாராம். அந்த காதலை நிறைவேற்றுறதுக்காக அன்னப்பறவை போல மாறி அதன் வழியாக பிறந்தவர் தான் பாலக்ஸ். பட் அதே சமயத்தில் அந்த குவீன் அரசனுக்கும் ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தா அவன் பேர் கேஸ்டர். இந்த பாலக்ஸ் அண்ட் கேஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் தான் பிறந்திருக்காங்க. பட் பாலக்ஸ் வந்து ஜியூஸோட பையன், கேஸ்டர் வந்து அந்த குவீன் அரசனோட பையன். ஸோ பாலக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெமிகாட் பவர் இருக்கும். பட் கேஸ்டர் வந்து ஒரு சாதாரண பையனாக தான் இருக்கான். பட் ரெண்டு பேருமே இணை பிரியாத அண்ணன் தம்பிகளாக வாழ்கிறாங்க. ஒருத்தர் மேலே இன்னொருத்தருக்கு அதிகமான பாசம் இருக்கு. ஒரு முறை இந்த மனிதனாக இருந்த கேஸ்டர் ஒரு யுத்தத்தில் அடிபட்டு இறக்க இந்த பாலக்ஸ் என்னுடைய கடவுள் சக்தியை கொடுத்து நான் என் கேஸ்டர் என் தம்பியை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்ல ஜியூஸ் இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே வானத்தில் இணை பிரியாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாராம். ஸோ அந்த வகையில் ரெண்டு பேருமே வானத்தில் இப்போதைக்கு ஒன்றா இருக்காங்க. இது கிரேக்கர்களோட கதை. ரோமானியர்கள் கதைப்படி பார்க்கும்போது ராமுலஸ் அண்ட் ரீமஸ் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பேர் ரோமன் கல்ச்சரே உருவாக்குனதாகவும் அவங்கள பேஸ் பண்ணி தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்கதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஒவ்வொரு கல்ச்சருக்கும் இந்த கதைகள் மாறுபடும். இதில் கேஸ்டர் தானே அடிபட்டு இறந்துருப்பான். ஸோ அந்த வகையில் அந்த கான்ஸ்டலேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிக்ஸ் கொஞ்சம் கம்பீரமாக இருப்பார். பட் கேஸ்டரோட கால் மட்டும் அடி வாங்கியிருக்கோம். கால் ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வச்சே யார் பாலக்ஸ் யார் கேஸ்டர்னு சொல்லி உங்களால் ஈஸியாகவே இனம் கண்டுபிடிச்சிட முடியும். வானத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய எண்பத்தெட்டு கான்ஸ்டலேஷனில் முப்பதாவது மிக பிரம்மாண்டமான கான்ஸ்டலேஷன் இது. அண்ட் என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற கான்ஸ்டலேஷனில் இது முக்கியமானதுன்னு சொல்ல முடியும். இந்த கான்ஸ்டலேஷனோட பிரகாசமான நட்சத்திரங்கள் மேலே இருக்க அந்த ரெண்டு தலைகள் தான் பாலக்ஸ், கேஸ்டர். இல்லை பாலக்ஸ் தான் பிரகாசமானது. வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்கள்லேயே பதினேழாவது பிரகாசமான நட்சத்திரம் பாலக்ஸ். ஆரஞ்சு ஜெயண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலிருந்து முப்பத்தி மூணு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை எரிச்சிட்டு இப்போதைக்கு ஹீலியமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதனால பிரம்மாண்டமாக இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டு மடங்கு தான் அதிகமான நிறை இருக்கு. ஆனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து சூரியனை பக்கத்து பக்கத்தில் அடுக்கி வைக்கிற அளவுக்கு பெருசு. ஸோ வெறும் ரெண்டு மடங்கு நிறை இருந்தாலும் பத்து சூரியன்கள் அளவுக்கு பெரிய ஒரு நட்சத்திரம். ஆரஞ்சு கலர் ஹியூ வந்து பார்த்தீங்கன்னா அது வெளிப்படுத்துறதுனால இதை ஆரஞ்சு ஜெயிண்ட்டுங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. வானத்தில் உங்களுக்கு பார்த்தோன்னே ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு பாலிக்ஸ் பின்னு சொல்லப்படுற ஒரு கிரகத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம ஜூபிட்டரோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டு மடங்கு பெருசு. சூப்பர் ஜூபிட்டர் ஒரு கேஸ் ஜெயண்ட் தான். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ்டர் பார்க்குறதுக்கு உங்கள் கண்ணுக்கு ஒரு நட்சத்திரம் போல தான் தெரியும். ஆனால் அது மொத்தம் ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டம். நம்ம பூமியிலிருந்து ஐம்பத்தேழு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர கூட்டம் வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்கள்லேயே நாற்பத்தி நாலாவது பிரகாசமானது. இந்த கூட்டத்தில் மூணு ஜோடி பைனரி ஸ்டார்ஸ் இருக்கு. அதில் ரெண்டு major stars major sequence star ஆகும். மீதி நாலு நட்சத்திரங்கள் ரெட் டுவார்ஃபாகவும் இருக்கு, சிவப்பு குள்ளர்கள்னு சொல்லுவாங்களே. ஸோ ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கூட்டம் தான் நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது ஒரு தனி நட்சத்திரமாக தெரியுது. இந்த பாலிக்ஸோட லெஃப்ட் காலை டிஃபைன் பண்ணுற மாதிரி ஒரு பிரகாசமான இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, அல்ஹினா. நம்ம பூமியிலிருந்து நூற்றி ஒன்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க இந்த நட்சத்திரம் இந்த ஜெமினி கான்ஸ்டலேஷனோட மூணாவது பிரகாசமான நட்சத்திரம். சூரியனை காட்டிலும் மூணு மடங்கு பெருசாகவும் ரெண்டு மடங்கு அதிக நிறையும் இருக்கலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இந்த அல்ஹினாவோட ஒரு பகுதியை தான் மிருகசீரிஷம் சொல்லுவாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஜெமினியோட அந்த கால் பாதத்தில் தான் இருக்குது. கேஸ்டரோட கால் உடஞ்சிருக்குன்னு சொன்னல, அதில் ஒரு முக்கியமான நட்சத்திரம் தான் மெட்சுட்டா. பூமியிலிருந்து எண்ணூற்றி நாற்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க இந்த நட்சத்திரம் அந்த ஜெமினி கான்ஸ்டலேஷனோட நாலாவது பிரகாசமான நட்சத்திரமாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். மிக பெருசுங்க. சூரியனை விட நூற்றி ஒன்பது மடங்கு அதிக நிறை இருக்கான். அண்ட் சூரியனோட கம்பேர் பண்ணும்போது நூற்றி எழுபது மடங்கு பெருசு. பட் பூமியிலிருந்து ரொம்ப தள்ளி இருக்க அந்த காரணத்தினால நம்ம கணக்கு அது சின்னதாகவும் பிரகாசம் கம்மியாகவும் தெரியுது. இதை தாண்டி மற்ற இருக்க நட்சத்திரங்கள் எல்லாமே பிரகாசத்தில் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த நாலு நட்சத்திரங்களை வச்சு நீங்கள் பேசிக்கான அந்த ஷேப்பை உருவாக்கிடலாம். இதை தாண்டியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நட்சத்திரம் இருக்கு, ஜெமிங்கா. ஜெமிங்கானா இத்தாலியனில் அங்கே இல்லைன்னு அர்த்தம். ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது அங்கே ஒரு நட்சத்திரம் இருக்கிறது போல் உங்களுக்கு தெரியும், பட் உண்மையாகவே அங்கே இல்லை. ஸோ ஒரிஜினலாக மூணு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் சூப்பர்நோவாவாக வெடிச்சு சதறி அதோடைய மிச்ச பகுதிகள் இந்த இடத்துல ஒரு நியூட்ரான் ஸ்டாராக இருக்காங்க.
நம்ம பூமியிலிருந்து எண்ணூற்றி பதினஞ்சு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை காமா ரேசோஸ்ன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு டிகேயிங் நியூட்ரான் ஸ்டாருங்கிற மாதிரி அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நட்சத்திரங்கள் இந்த ஜெமினிக்குள்ளே இருக்கு. இதை தாண்டி சில இன்ட்ரெஸ்டிங் நெபுலாஸும் இருக்குது. முக்கியமாக எஸ்கிமோ நெபுலா இல்லைனா லயன் நெபுலாங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது லைட்டாக எஸ்கிமோ இல்லைனா லயன் ஃபீல் உங்களுக்கு வரலாம். நம்ம பூமியிலேருந்து ரெண்டாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை பார்க்கும்போது அவங்க ஒரு நட்சத்திரம் போல தான் நினச்சிருக்காங்க. அப்புறம் தான் இது ஒரு பிளானட்ரி நெபுலாங்கிறதே கண்டுபிடிச்சாங்க. பார்க்க ரொம்ப வித்தியாசமாக பிரகாசமாக இருக்குல்ல. இதே மாதிரி இந்த கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பொருள் தான் மெஸ்ஸியர் தேர்ட்டி ஃபைவ். இது ஒரு ஓப்பன் ஸ்டார் கிளஸ்டர், விண்மீன் கூட்டம் சொல்லுவாங்க. அதாவது வானத்தில் நீங்கள் முழு நிலா எந்த அளவுக்கு ஒரு இடத்த அடைக்குமோ அவ்வளோ பெரிய ஒரு இடத்த இந்த விண்மீன் தொகுதி, இந்த விண்மீன் கூட்டம் மட்டுமே அடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெமினி கான்ஸ்டலேஷனில் வானத்தில் பார்க்கும்போது கூடவே சேர்ந்து ஜெமினி ஷவர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மீட்டியர் ஷவர்ஸையுமே உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். முக்கியமாக டிசம்பர் பத்துலேருந்து டிசம்பர் இருபதுக்குள்ளே இந்த மீட்டியர் ஷவருங்கிறது நடந்து முடிஞ்சிடும். அந்த சமயத்தில் மழை பெய்யாமல் க்ளவுடியாக இல்லைன்னா உங்களால் அந்த மீட்டியர் ஷவர்ஸை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. இந்த கான்ஸ்டலேஷனை இந்தியாவிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது முக்கியமாக வின்டர் சமயத்தில் உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். நவம்பரில் ஆரம்பித்து மார்ச் வரைக்கும் இந்த கான்ஸ்டலேஷன் தெரியும்னு சொல்லப்படுது. பீக் விசிபிலிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி தான். இந்த சமயத்தில் வானத்தில் இந்த கான்ஸ்டலேஷனை உங்களால் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட முடியும். பட் இந்த காலகட்டத்தில் தான் நம்ம ஊரில் மழையும் அதிகமாக பெய்யும், க்ளவுடியாக இருக்கும். பட் மழை இல்லாத சமயங்களில் நீங்கள் வானத்தில் இந்த ஒரியன் பெல்ட்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாகவே இந்த கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிச்சிடலாம். வின்டர் சமயத்தில் அப்பியர் ஆகிற அந்த காரணத்தினால இந்த கான்ஸ்டலேஷனை பார்த்த நிறைய விவசாயிகள் சீசன் மாறப்போகுது, காலம் மாறப்போகுதுங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் உதவியாக இருந்திருக்கு. இந்த கான்ஸ்டலேஷனுக்குள்ளேயே மெடுசா நெபுலான்னு சொல்லி இன்னொரு நெபுலா இருக்குது. இதோ ஒரு பிளானட்ரி நெபுலா தான். மெடுசாங்கிறது இந்த கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான பெண். அவன் பார்த்தா நீங்கள் சிலையாடுவீங்க, அவளுக்கு அந்த பாம்புகள்லாம் முடியா இருக்கும்ல, அதே மாதிரி இந்த நெபுலாவும் இருக்குது. அந்த காரணத்தினால இதுக்கு மெடுசா நெபுலாங்கிற ஒரு பேரையை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அழகான நெபுலாக்களும் பிரகாசமான நட்சத்திரங்களே வச்சிருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கான்ஸ்டலேஷன் தான் மிதுன கான்ஸ்டலேஷன், ஜெமினி. இந்த ட்வின் கான்ஸ்டலேஷன் போலவே உண்மையான அந்த மிதுன ராசிக்காரர்களும் அண்ணன் தம்பிக்கு மேலே கொஞ்சம் அதிகமான பாசத்தோட இருப்பீங்களாங்கிறத சொல்லிட்டு போங்க. This is Unsigned, signing off.